கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆஸ் எ டீச்சராக நான் கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணால் ஒரு தேர்ட்டி முப்பத்தஞ்சு சதவீதம் ரொம்ப ஈஸியான கேள்வி இருக்கும். ஏன்னா எல்லா பிள்ளைங்களும் என்ன பண்ணோம், பாஸ் பண்ணோம் அப்படின்றதுக்காக. ஆனால் நான் என்ன யோசித்தேன்னா, இங்கே வந்திருக்கிற என் அன்பு சகோதரிகளோ இல்லை தாய்மார்களோ இதில் கலந்து கொள்கிற யாரும் கஷ்டத்தோடு என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது. அதனால் வினாக்கள் ரொம்ப ரொம்ப எளிமையாக சிம்பிளாக எல்லாருக்கும் தெரிந்த மாதிரியான கேள்விகள் தான் நீங்கள் கேட்கப்படும். நீங்கள் அதில் நல்ல முறையாக நல்ல முறையில் பதில் சொல்லும்படியாக நான் உங்களை வாழ்த்துகிறேன். இப்போ நம்ம முதல் சுற்றுக்கு போகலாம். டீம் நம்பர் ஒன், உங்கள் கைகளை மட்டும் தூக்கிங்க. Team number one, team number two, team number three, four, five. நான் கேள்வி கேட்கும் பொழுது ஒன்லேருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது ஒன்லேருந்து ஆரம்பிப்பேன். செகண்ட் டைம் கேள்வி கேட்கும்பொழுது ஃபைவ்லேருந்து ஆரம்பிப்பேன். நான் கொஸ்டின் கேட்கும்பொழுது அதுக்கான ஆன்சர் முதல் டீம் கேட்கும்பொழுது அவங்க ஆன்சர் தெரிஞ்சால் சொல்லிடணும். அப்படி சொல்லலை அப்படின்னா அதற்கான கேள்வி டீம் நம்பர் டூக்கு போயிடும். அவங்களுக்கு பாதி மதிப்பெண் வழங்கப்படும்.
மார்க் யார் போடுறாங்க?
ரெண்டு மார்க் அப்படின்னா அவங்க டீம் சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு மார்க்கு. அந்த கேள்வி தெரியாமல் அவங்க பாஸ் பண்ணிட்டாங்கன்னா சொல்கிற அந்த டீமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்க்கு, பாதி மார்க்கு வழங்கப்படும். சரி, இதுதான் ரூலு. நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஆனால் பக்கத்து டீமுக்கு கேட்கக்கூடாது. கேட்டு அவங்க பதில் சொல்லிட்டாங்க நாங்கள் பொறுப்பு கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி கேள்வி கேட்டு சில வினாடிகள் உங்களுக்கு டைம் இருக்கும். நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி யோசித்து என்ன பண்ணலாம், சொல்லலாம். அவசரப்பட்டு நீங்கள் என்ன பண்ண, ஏஞ்சி தப்பாக சொல்லிட்டீங்கன்னா உங்களை அந்த கேள்விக்கான பதிலுக்கான மதிப்பெண் உங்களுக்கு வழங்கப்படாது. சரிங்களா? இதுதான் ரூல். இப்போது கேள்வி கேள்விக்குள்ளே நம்ம போகிறோம். டீம் நம்பர் ஒன்கான கேள்வி, காயனின் தாயின் பெயர் என்ன? ஏவாள். சரியான பதில். அவங்க ரெண்டு மார்க்.
டஃப்பான கேள்விமா, ரொம்ப கஷ்டம்.
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன் ஐயா. Okay okay. Team number two, மோசேயின் சகோதரியின் பெயர் என்ன? Miriam. Correct.
சரியான பதில்.
டீம் நம்பர் த்ரீ, சாராவின் பணிப்பெண் பெயர் என்ன?
அம்மா பின்னாடி உங்களுக்கு எல்லாம் தெரியும் தான், சொல்லாதீங்க.
ஆகார். எல்லாருக்குமே ரெண்டு ரெண்டு மார்க்கு.
போடுங்க, எதுனாலும் ஒன்று தான், பத்து தாராளமாக.
Team number four, Ruth Orpah எந்த நாட்டை சார்ந்தவர்கள்?
மோவாபிய தேசத்தை சார்ந்தவர்கள்.
சரியான பதில். பத்து மதிப்பெண்கள். எல்லாருக்கும் பத்து தாம்மா?
ரெண்டு மார்க்கு.
பத்து கொடுக்குறோம், அதில் அஞ்சு குறைச்சிப்போம். நாங்கள் தாராளமாக வாரி கொடுப்போம், குறைக்க மாட்டோம்.
சிம்சோன் சிறைப்பிடிக்கப்பட காரணமாக இருந்த பெண் யார்? எத்திலியா. கரெக்ட், சரியான பதில்.
சரியான பதில்.
அப்போ முதல்ல எல்லாருமே ஈக்குவலாக மார்க்கில் இருக்கீங்க.
முதல் சுற்றுக்கான முடிவுகள் எல்லாருமே ஈக்குவல் மார்க், பத்து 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 வரைக்கும்.
அடுத்தது இப்பொழுது டீம் நம்பர் ஃபைவுக்கான கேள்வி.
ரவுண்ட் டூ.
தீர்க்கதரிசியும் இஸ்ரவேலின் நியாயாதிபதியுமான பெண் யார்? தெபோராள்.
இது வேத வினா போட்டி மாதிரி இல்லைக்கா, ரொம்ப
ஈஸியா சொல்லு சொல்லு.
சரியான பதில்.
சரி இரு வர, அடுத்த ரவுண்டில் இருக்கு பாரு. இப்போ ஒரு ஃபில்லப்ஸ் மாதிரி ஒரு கொஸ்டின், ஈஸியாக தான், ஈஸிமா. லேயாளுடைய கண்கள் டேஷ் பார்வையாக இருந்ததால், இருங்க முடிக்கலையே, ராகேலோ டேஷ் பார்வைக்கு டேஷுமா இருந்தாள். சொல்லுங்க.
வசனம் தானே, அந்த வசனம் ஃபில் பண்ணு.
வசனம் தாம்மா அது. ஆ, ராகேலோ
மைக் கொடுங்கண்ணா.
அழகு. ம்
சொல்லுங்கம்மா, மைக் கொடுங்க சீக்கிரம்.
சொல்லுங்கம்மா.
கூச்ச பார்வையுடையவளாக இருந்தால் அதனுடைய ராகேல் அழகுடையவளாக இருந்தால்.
ஆ உக்காருங்க.
சரியான பதில். ரெண்டு டேஷ் தான் உங்களுக்கு.
சரியான பதில்.
சரியான பதில். இரண்டாவது சுற்றுக்கான மூன்றாவது கேள்வி, டீம் த்ரீ.
யூத மக்களின் அரசி.
யூத மக்களின் அரசி.
Very good.
சரியான பதில்.
என்னடா ஈஸியாக தான் இருக்கணும் கூட.
இரண்டாவது சுற்றுக்கான நான்காவது கேள்வி.
அன்னாள் மற்றும் பெனின்னாள் என்பவர்களின் கணவர் பெயர்?
எல்கானா.
எல்கானா.
சரியான பதில். எல்லாம் சரியான பதில் தான் வரும்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம்.
இன்னொரு கேள்வி. பில்காள் என்பவள் யாருடைய வேலைக்காரி? ராகேல். கரெக்ட்.
சரியான பதில். ஸோ இரண்டாவது சுற்றும் முடிவு பெற்றது. இரண்டாவது சுற்றுடைய முடிவில் கூட பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஈக்குவல் மார்க் தான்.
தம்ஷாக் வேணாம், இது இது விடுகதை. இரு இரு விடுகதை கேட்டுட்டு பண்ணலாம். இப்போது இந்த சுற்றில் வந்து பார்த்தீங்கன்னா விடுகதைகளாக இருக்கும். விடுகதைகள் தெரியும் இல்லையா? கேள்வி அப்படி இருக்கும், நீங்கள் அதை யோசித்து சரியான பதிலை சொல்லணும். சரிங்களா? முதல் கேள்வி உங்களுக்கானது. கர்த்தரின் சுதந்திரம் கையில் கிடைக்க கண்ட கண்ட மட்டும் கதறி அழுதால் தந்தால் உயிரோ இல்லையேல் மண்ணோடு என சத்தமிட்டால் அவள் யார்? கரெக்ட்.
சரியான பதில்.
பயங்கரமாக ட்ரைனிங் ஆகி.
ஆல்ரெடி நாங்கள் வச்சுட்டோம் நிறைய விடுகாதுகள்.
இரண்டாவது கேள்வி. டமார் டுமீர் இடி வீட்டிற்குள் இடிக்க சரசரவென மழை கூரையில் பெய்ய சொட்டு சொட்டாய் தண்ணீர் ஒழுகியது, அது யாருடைய வீட்டில்? அது யார்? வசனமாது.
இன்னொரு முறை
டமார் டுமீர் இடி வீட்டிற்குள் இடிக்க சரசரவென மழை கூரையில் பெய்ய சொட்டு சொட்டாய் தண்ணீர் ஒழுங்கியது.
வசனம் தான் அது
அது வசனம்தாம்மா. நீங்கள் சொல்லனா அது இவங்களுக்கு போயிடும் அந்த கேள்வி.
இல்லையா? டூ த்ரீ ஃபைவ் டென் முடிஞ்சிச்சு. அடுத்து பாஸ் ஆகுது கேள்வி. தெரியுமாம்மா? பொக்கிஷம்மா தெரியுமா? பொக்கிஷம்மா தெரிஞ்ச நீங்களே சொல்லுங்க. தெரியாதா? தெரிஞ்ச சொல்லுங்க. ராகேல்.
ராகேல் கிடையாது. வசனமா அது? வசனமா அது?
பெருவெள்ளம் வந்து பெருங்காற்றும் அடித்து வீசும்.
நீங்கள் சொல்கிறீங்களா? நீங்கள் சொல்கிறீங்களா?
ஃபஸ்ட்டு இன்னொரு முறை படிங்க.
டமார் டுமீர் இடி வீட்டிற்குள் இடிக்க, அது என்ன சொல்கிறதுன்னு தெரில. அது ஒரு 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 நிகழ்வு, ஒரு சம்பவம்னு வச்சுங்களேன். மழை கூரையில் பெய்ய சொட்டு சொட்டாய் தண்ணீர் ஒழுகியது. நீதிமொழிகளில் கூட இருக்கம்மா வசனம், ரெஃபரன்ஸு.
சண்டைக்காரி.
எஸ், கரெக்டுமா.
சரியா சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு அரை மார்க்கு.
ஓகே. அடுத்த கேள்வி டீம் த்ரீ. த்ரீ.
என் கணித முறையில் எண்ணற்ற பெயர்கள் எப்படி மாற்றி பார்த்தாலும் ஆண்டவர் பெயர் மாற்ற புதிய பெயர் கிடைத்திடும், அவை என்ன? என் கணித முறையில் எண்ணற்ற பெயர்கள் எப்படி மாற்றி பார்த்தாலும் ஆண்டவர் பெயர் மாற்ற புதிய பெயர் கிடைத்திடும்.
Team three
team த்ரீக்கான கேள்வி.
சொல்லுங்கம்மா. டீம் த்ரீ தெரியலையா?